Karthik Deepa serial August இருபத்தி ஐந்து இன்னைக்கான எபிசோடுக்கான ஒரு அட்டகாசமான ப்ரொமோ தாங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரொமோ பற்றின ரிவ்யூ தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ரியாவும் ரம்யாவும் மண்டபத்துக்குள்ளே எப்படியோ வந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரியா என்ன பண்ணுறாங்கன்னா, நேராக வந்துட்டு மைதிலிகிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நான் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு ரெடி ஆகுறேன், நீங்கள் வந்துட்டு வெளியில் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ மைதிலி சொல்கிறாங்க, என்ன தீபா குளிச்சுட்டு தானே வரப்போகிற, சாரி எல்லாம் நாங்கள் தானே கட்டிட்டு கட்டி விட போகிறோம் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, இல்லை அதெல்லாம் நானே வியர் பண்ணிக்கிறேன், அதுக்கெல்லாம் நீங்கள் வரணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு. மீனாட்சி சொல்கிறாங்க, என்ன தீபா கல்யாணத்துக்கு முதல் நாள் வரைக்கும் இது மாதிரி இந்த சாரியெல்லாம் வந்து நீங்கள் தான் கட்டி விடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்போ திடீர்னு என்ன இப்படி பேசுகிற அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, இல்லை அதெல்லாம் இல்லை, கார்த்திக் சாருக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்துட்டு சாரி கட்டிக்கிறேன் அப்படின்னு. இது கேட்டதோட ரம்யாவும் என்னமோ மீனாட்சியும் என்னமோ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அப்போ நம்ம மீனாட்சியும் மைதிலியும் வெளியில் போயிட்டு அவள் பேசுகிறத பார்த்தா கொஞ்சம் டவுட்டாக இருக்குல்ல அப்படின்னு சொல்ல மீனாட்சி சொல்கிறாங்க, ஆமாம் அவள் வெளியில் போயிட்டு வந்ததுலேருந்தே ஒரு மார்க்கமாக தான் பேசுகிறா, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குமோன்னு எனக்கு அப்பையிலேருந்தே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு. அதுக்கு மைதிலி சொல்கிறாங்க, சரி நம்மளால் என்ன பண்ண முடியும், அவகிட்ட என்ன சொன்னாலும் தான் கேட்கவே மாட்டேங்கிறாளே, சரி வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அப்போ நம்ம தீபா உருவத்தில் இருக்க ரியா நினைக்கிறாங்க, இந்த மைதிலியும் மீனாட்சியும் சரியான ஆளாக இருக்காளுக, நம்மளை எப்படியாவது நோட்டம் பிடிச்சி ம் கண்டுபிடிச்சிடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்காளுக போல அப்படின்ட்டு ரியா நினைக்கிறாங்க. அப்போ இன்னொரு பக்கம் அருண் எங்கே பார்த்தாலுமே அந்த ரம்யாவை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கேயுமே வந்துட்டு ரம்யா இல்லை. அப்போ அருண் நேராக கார்த்திக்கு கால் பண்ணுறாரு. கார்த்தி ஃபோன் அட்டன் பண்ணி, சொல்லு அருண் என்னாச்சு அப்படின்னு சொல்ல, அப்போ அருண் சொல்கிறாரு, கார்த்தி நீ சொன்ன மாதிரி எங்கே பார்த்தாலுமே மாறு விஷயத்தில் கூட இருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணி பார்த்தேன், ஆனால் சந்தேகத்துக்கு இடமா யாருமே இருக்கிற மாதிரி தெரியல கார்த்தி அப்படின்னு. இது கேட்டதோட கார்த்தியும் சரி நான் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அருணும் சரி கார்த்தி நீ கவலைப்படாத, கண்டிப்பாக இந்த மண்டபத்துக்குள்ளே அவளுக்கு இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு. இது கேட்டுட்டு கார்த்தியும் சரி அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி வந்துட்டு மேடைக்கு கூப்பிடுறாங்க அந்த புடவையெல்லாம் மாற்றுறதுக்காக. அப்போ நம்ம கார்த்தி வராங்க, கூடவே தீபாவை கூட்டிகிட்டு வர சொல்ல, அப்போ நம்ம மைதிலி மீனாட்சி வந்துட்டு தீபாவை கூப்பிட்றாங்க. அப்போ தீபா இங்கேருந்து வராங்க. தீபா வந்ததோட நேராக மேடைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனதோட அந்த சம்பிரதாய சடங்கெல்லாம் பண்ணுறாங்க. அப்போ நம்ம ரியா என்ன பண்ணுறாங்கன்னா, கூடிய அளவுக்கு கார்த்திகிட்டேருந்து அவாய்ட் பண்ணி நிற்கிற மாதிரி தான் நிற்கிறாங்க. மீனாட்சியும் மைதிலியும் நினைக்கிறாங்க, என்ன இது, இவ கார்த்தியை விட்டு ஒதுங்கி ஒதுங்கி நிற்கிறாளே, என்ன இது அப்படின்ட்டு ரொம்ப டவுட் படுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி தீபா கிட்ட அந்த புடவையை கொடுக்குறாரு. தீபாவும் அந்த புடவையை வாங்கிக்கிறாங்க. அப்போ நம்ம ரம்யா மேடைக்கு கீழேன்னு யோசிக்கிறாங்க, இந்த புடவையெல்லாம் மாற்றின பிறகு அதுக்கப்புறம் வந்துட்டு தாலி கட்டுறதுக்கு தான் கூப்பிடுவாங்க, ஸோ இந்த டயத்தை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்ட்டு ரம்யா நேராக அந்த ரியா இருக்கிற ரூம் பாத்ரூம்குள்ளே போயிட்டு ஒளிஞ்சிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ரியா நேராக ரம்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு ரியா, நீ எதிர்பார்த்த மாதிரி நான் பாத்ரூம்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கேன், நீ வந்ததோட இந்த சாரியெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு ரெடி ஆகிடலாம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரியாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த புடவையை வாங்கிக்கிட்டு ரூம்குள்ளே போகிறாங்க. அங்கே போனதோட நம்ம மீனாட்சியும் மைதிலியும் வராங்க. அப்போ தீபா சொல்கிறாங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க, அங்கே போயிட்டு ஏதாவது வேலை இருந்தால் பாருங்கள் அப்படின்னு. இதை கேட்டு மீனாட்சியும் மைதிலியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தீபா இருக்காங்கல்ல, ரியா உருவத்தில் இருக்கா தீபா இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு நேராக பாத்ரூம்குள்ளே போகிறாங்க. அங்கே போனதோட ரம்யா வந்துட்டு அந்த ரியா கிட்ட உன்னோட மாஸ்க் எல்லாத்தையுமே என்கிட்ட கொடு, நான் ரெடி ஆகிடுறேன் அப்படின்னு. அப்போ ரியாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கைட்டி கொடுக்குறாங்க. கைட்டி கொடுத்ததோட ரம்யா அப்படியே ரியாவாக மா சேஞ்ச் ஆகுறாங்க. ரம்யா அப்படியே தீபாவை சேஞ்ச் ஆகுறாங்க. சேஞ்ச் ஆகி நேராக ரூமை விட்டு வெளியில் வராங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, நம்ம ரியா முகத்தில் போட்டிருந்த மாஸ்க்கு கழட்டுறாங்கல்ல, அதே நேரம் பார்த்து அம்பிகா வந்துட்டு என்ன இது பொண்ணு ரெடி ஆகிறதுக்கு நேரம் ஆயிட்டு, சரி போய் கூட்டிகிட்டு வருவோம் அப்படின்ட்டு அங்கேருந்து வராங்க. வந்து பார்த்தா அந்த ரியா மாஸ்க்கை கழட்டுறதையும் அந்த ரியா சொல்கிறாங்க, இது மாதிரி இந்த மாஸ்க்கை போட்டுக்கிட்டு எவ்வளோ கஷ்டமாக போயிருச்சு, அந்த மைதிலியும் மீனாட்சியும் என்னை நோட்டம் விட்டுக்கிட்டே இருந்தாலுவோ, கொஞ்ச நேரத்தில் நான் அவளுக்கு கிட்டே சிக்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதோட அம்பிகா செம ஷாக் ஆகி ரூமுக்குள்ளே வந்துட்டு, அடி பாவியலா, தீபா மாதிரி மாஸ்க் போட்டுக்கிட்டு எவ்வளோ பெரிய பிரச்சனையை பண்ண பார்த்துட்டீங்க, தீபா எங்கடி அப்படின்னு கேட்க, அப்போ டக்குன்னு ரம்யா இங்கேருந்து பக்கத்தில் வந்துட்டு அம்பிகாவை, நீங்கள் உள்ளார வாங்க மேடம், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்ல அம்பிகா இங்கேருந்து வராங்க. வந்ததோட ரியா அம்பிகாவோட முகத்தில் ஸ்ப்ரே அடித்து அம்பிகாவை மயக்கம் போட வச்சிடுறாங்க. அம்பிகா மயக்கம் போட்டு கீழே விழுகிறாங்க. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இவளை வெளியில் விட்டால் கண்டிப்பாக நமக்கு தான் பிரச்சனை, இவளை கொண்டு போய் அந்த ரூமுக்குள்ளே அடைச்சி போடு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் அம்பிகாவை ரூமில் அடைச்சி போடுறாங்க. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு ரியா, இன்னும் கொஞ்ச நேரம்தான், நான் கார்த்தி பக்கத்தில் உட்காந்து க தாலி கட்டிட்டேன்னா அதுக்கப்புறம் என்ன ப்ராப்ளம் வந்தாலும் பார்த்துக்கலாம், நீ இந்த மண்டபத்தை விட்டு எஸ்கேப் ஆகிரு அப்படின்னு. இது கேட்ட ரியாவும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அம்பிகா வந்து மயக்கம் போட்டு கிடக்குறாங்க ஒரு ரூமுக்குள்ளே. அப்போ பொண்ணை வந்துட்டு மேடைக்கு கூப்பிட்றாங்க. அப்போ நம்ம ரம்யா ரொம்ப சந்தோஷமாக ரியா கிட்ட, இங்கே பாரு ரியா, அடுத்த செகண்ட் நீ இங்கே இருக்கவே கூடாது, நீ இந்த இடத்த விட்டு போகிறது தான் நல்லது அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரியாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்டபத்தை விட்டு வெளியில் போகிறாங்க. இன்னொரு பக்கம் ரம்யா இருக்காங்கல்ல, அவங்க நேராக அந்த மணமேடைக்கு போகிறாங்க. அப்போ நம்ம மீனாட்சிக்கும் மைதிலிக்கும் செம்ம டவுட் ஆகுது, என்ன இது தீபாவோட உடம்புல நல்ல மாற்றம் தெரியுது, தீபா இவ்வளோ லீனாக இருக்க மாட்டாளே அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. அப்போ நம்ம மீனாட்சி நேராக அவங்க ஜானகிட்ட போயிட்டு, இங்கே பாருங்கம்மா, இப்போ கூட உங்கள் தீபா மேலே உங்களுக்கு சந்தேகமே வரலையா அப்படின்னு. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, கல்யாணத்தினால இழைச்சி போயிருப்பா, மற்றபடி எதுவும் இருக்காது அப்படின்னு. அதுக்கு நம்ம மீனாட்சி சொல்கிறாங்க, இல்லை எங்களுக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, வந்திருக்கிறது தீபாவா அப்படின்னு எங்களுக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது அப்படின்னு. இன்னொரு பக்கம் நம்ம ரம்யா அப்படியே நாசுக்கா போயிட்டு மேடையில் உட்காந்துடுறாங்க. அப்போ கார்த்தியும் வந்துட்டு மண் மணமகனுக்கான ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வந்து உட்காந்துடுறாரு. அப்போ தாலி வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு கொண்டு போகிறாங்க. அதே நேரத்தை பயன்படுத்தின ரியா எப்படியாவது மண்டபத்தை விட்டு வெளியில் வரணும் அப்படின்னு யாருக்கும் தெரியாமல் தலையில் முக்காடு போட்டு மண்டபத்தை விட்டு வெளியில் வராங்க. அப்படின்னு பார்த்து அருண் பார்த்துடுறாரு. ஏய் ரியா நில்லுடி அப்படின்னு. அப்போ ஆனந்த் வந்துட்டு அருணை பார்த்து என்ன ரியாவா அப்படின்னு சொல்ல அருண் சொல்கிறாரு, அண்ணா இவ மண்டபத்துக்குள்ளேருந்து வெளியில் போகிறா, கண்டிப்பாக ஏதோ ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது, அவள் ஏற்கனவே வந்துட்டு அவள் மண்டபத்தை விட்டு வெளியில் போகிறான்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு தான் போகிறா, அவளை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அருணும் ஆனந்தும் சேர்ந்து ரியாவை துரத்துறாங்க. ரியா இங்கேருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. அப்போ நம்ம அருண் அங்கேருந்து போயிட்டு நேராக ரியாவை பிடிக்க அப்போ ஆனந்தும் நேராக வந்துட்டு ரியாவை பிடிச்சிடுறாங்க. அப்போ ரியா சொல்கிறாங்க, கையை விடுங்க, எதுக்கு இப்போ என் கையை பிடிச்சிருக்கீங்க அப்படின்னு. ஆனந்த் சொல்கிறாரு, இங்கே பாரு, எதுக்காக இந்த மண்டபத்துக்குள்ளே வந்த அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, நான் சும்மா தான் வந்தேன், நான் இப்போது வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, இங்கே பாரு, கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனையை உருவாக்கி வச்சுட்டு தான் போகிறேன்னு நல்லாவே தெரியுது, மரியாதையாக சொல்லு, என்ன பண்ணி வச்சுட்டு கிளம்புற அப்படின்னு. அப்போ ரியா சொல்கிறாங்க, சொல்ல மாட்டேன், இந்த கல்யாணம் கண்டிப்பாக தீபாவுக்கும் கார்த்திக்கும் நடக்காது அப்படின்னு. அருண் சொல்கிறாரு, அது எப்படி நடக்காமல் போகும், கார்த்தியும் தீபாவும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, தாலியும் கொடுத்துட்டாங்க, இனி கார்த்தி தீபாவோட கழுத்தில் தாலி கட்ட போகிறாரு, அது மட்டும் தானே அப்படின்னு. அப்போ ரியா பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அங்கே இருக்கிறது தீபாவே கிடையாது, தீபாவை நாங்கள் கடத்திட்டோம், அங்கே இருக்கிறது ரம்யா அப்படின்னு. இது கேட்டதோட அருண் சொல்கிறாரு, ரம்யாவா, அங்கே தீபா தானே இருக்கா அப்படின்னு. அப்போ ரியா சிரிச்சுக்கிட்டே, இப்படி ஒரு முட்டாளாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை, அங்கே இருக்கிறது தீபா உருவத்தில் இருக்கிற ரம்யா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் தீபாவுக்கும் க ரம்யாவுக்கும் கல்யாணம் ஆகிருச்சுன்னா அதுக்கப்புறம் யாருமே தடுக்க முடியாது அப்படின்னு. இது கேட்டுட்டு அருண் அதிர்ச்சி ஆகுறாரு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, அருண் நான் இவளை பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு அந்த கல்யாணத்தை நிப்பாட்டு அப்படின்னு சொல்ல அருண் வேகமாக மண்டபத்துக்கு ஓடி வராரு. இன்னொரு பக்கம் நம்ம ரம்யா வந்துட்டு கார்த்தியை கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தில் இருக்காங்க. அருண் அங்கேருந்து ஓடி வராரு. இன்னொரு பக்கம் நம்ம அபிராமி கேட்குறாங்க, எங்கே இது அம்பிகா தாலி கட்ட போகிற நேரத்தில் எங்கே போனா அப்படின்ட்டு அபிராமி அம்பிகாவை எங்கே பார்த்தாலும் தேடுறாங்க. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, அத்தை இந்த நேரத்தில் நீங்கள் பக்கத்தில் இருக்கணும், நீங்கள் எங்கே போகிறீங்க, நீங்கள் எங்கே இருங்க, நான் அவங்கள போயிட்டு தேடி கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி எங்கே பார்த்தாலும் தேட போகிறாங்க. அப்போ பார்த்தா அம்பிகா வந்துட்டு தீபாவோட ரூமில் மயக்கம் மட்டும் கிடக்கிறத பார்த்துட்டு மீனாட்சி அதிர்ச்சியாகி அம்பிகாவோட முகத்தில் தண்ணி தெளித்து கலப்புறாங்க. அம்பிகா கண்ணு முழிச்சு, ஐயோ மீனாட்சி தீபா எங்கம்மா அப்படின்னு கேட்க மீனாட்சி சொல்கிறாங்க, தீபா மேடையில் இருக்கா அப்படின்னு. அப்போ அம்பிகா சொல்கிறாங்க, மேடையில் இருக்கிறது தீபாவே கிடையாது, அங்கே இருக்கிறது ரம்யாவோ ரியாவோ, கண்டிப்பாக வந்துட்டு தீபாவை இங்கே இல்லை, தீபாவை கடத்திட்டாங்க அப்படின்னு. இது கேட்டதோட மீனாட்சி அதிர்ச்சியாகி, ஐயோ கார்த்தி வந்துட்டு அந்த ரம்யாவுக்கு தாலி கட்ட போகிறாரே, வாங்க போய் தடுக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே ஓடுறாங்க. ரொம்பவே சூப்பராக அப்கமிங் எபிசோடு கொண்டு போகிறாங்க. இதே மாதிரி இனிமேல் அப்டேட்ஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.